Praise Lord. நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கையில் எவ்வளோ வலிமையான மனிதனாக இருந்தாலும் சரி, ரொம்ப சீக்கிரமாக உடைஞ்சிருவாங்க. ஆனால் அதே நம்பிக்கை இருந்தால் நம்மளால் முடியாத காரியமே கிடையாது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம் மார்க்கு 9:23. விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். ஆமாம் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நான் உங்களோட பகிர விரும்பும் ஒரு வல்லமையான செய்தி விசுவாசம். வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது நாம் முதல்ல இழக்கிறது என்னன்னா நம்பிக்கை தான். ஆனால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? அதே நம்பிக்கை தான். நம்மளோட விசுவாசம் இருந்தால் எல்லாத்தையுமே நம்ம ஜெயிக்கலாம். நம்ம நிறைய பேர் நம்பிக்கையை, விசுவாசத்தை ஒரு உடம்போட ஒரு உணர்ச்சியோடு சேர்த்து பார்க்குறாங்க. என்னால் உணரவே முடியல, அதனால் எனக்கு நம்ப முடியல, என்னால் பார்க்கல, நான் அதை உணரலை, அதனால் என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்பிக்கை நம்ம உணர்விலிருந்து வர்றதில்லை. நம்பிக்கைன்றது நாம் எடுக்கிற முடிவு, நாம் எடுக்கிற ஒரு தீர்மானம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வந்து நான் உனக்கு ஒரு பிள்ளை தருவேன்னு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. ஆனால் வாக்குத்தத்தம் கொடுத்ததுமே குழந்தை பிறக்கல. எத்தனை வருஷம் வெயிட் பண்ணாரு தெரியுமா? 25 வருஷம். கிட்டத்தட்ட நம்ம வாழ்நாளில் பாதி. ஆனால் நம்ம இப்போ ஜெபிக்கிறோம், எனக்கு நடக்கலை, நான் ரொம்ப நாளாக ஜெபிச்சிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு திருமணம் ஆகலை, என் வாழ்க்கையில் முன்னேறலை, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் எதுலேயுமே ராசி இல்லாதவ, எனக்கு எல்லாமே லைஃப் இப்படி தான் போகுது, என் லைஃப் இதோடு முடிஞ்சது. நம்ம கொஞ்ச நாள் ஜெபத்திலேயே கொஞ்ச நாள்லேயே சோர்ந்து போயிடுறோம், நம்பிக்கை இழந்து போயிடுறோம். வேதம் சொல்லுது, ஆபிரகாம் அவருடைய நம்பிக்கையில வந்து கொஞ்சம் கூட பலவீனம் அடையவே இல்லையா. ஏன் சொல்லுங்க பார்ப்போம்? ஏன்னா அவர் நம்பிக்கை வந்து அவர் மேலேயே வைக்கல, அதை அந்த வாக்குறுதியை சொன்ன தேவன் மேலே வச்சார். இப்போ நம்ம ஜெபம் பண்றோம், தேவன் பதில் தர்றாரு. இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறது என்ன சொல்லுங்க பார்ப்போம்? நம்ம ஜெபத்துக்கும் தேவன் கொடுக்குற பதிலுக்கும் நடுவில் பாலமாக அமையிறது நம்மளோட நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் நம்ம ஜெபம் செய்தால் அது ஒரு சாதாரண ஒரு கோரிக்கையாக தான் இருக்கும். ஆனால் நம்பிக்கையோடு நம்ம வந்து ஜெபம் செய்யும் போது, ஒரு விசுவாசத்தோடு நீங்கள் ஆண்டவர்கிட்ட அதை கேட்கும் போது அது வானத்தையே திறக்கும் திறவுகோலாக இருக்குமா.
யாக்கோபு 1:6 சொல்லுது, அவன் சந்தேகம் இல்லாமல் விசுவாசத்தோடு கேட்கிறவனா, கேட்க கடவானா. வேண்டுதல் செய்கிறவங்க எப்படி கேட்கணுமா? அது ஒரு கட்டளை இல்லை, எப்படி கேட்கணும்னு அந்த கட்டளையா சொல்லலை. ஜெபிக்கிறவங்க வேண்டுதல் செய்கிறவங்க எப்படி கேட்கணும்னா விசுவாசத்தோடு கேட்கணும்னு சொல்லி ஒரு ரகசியத்தை நம்ம கிட்ட வந்து உடைக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா என்ன பண்றோம், கிட்டத்தட்ட அதை மறுப்பாக தான் எடுத்துக்கிறோம். அந்த விஷயம் வந்து நமக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு, இல்லை நடக்காது. நமக்கு லேட் ஆனாலே நமக்கு வந்து என்னது, நமக்கு பிடிக்காது. ஏதாவது எந்த ஒரு சின்ன விஷயமே லேட் ஆகக்கூடாது. நமக்கு யாராவது ஒரு டைமுக்கு வரேன்னு சொல்லி லேட் ஆச்சுன்னா நம்மளுக்கு கோவம் வந்துடும். நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணி அந்த டெலிவரி லேட் ஆச்சுன்னா அதுக்கு கோவம் வந்துடும், சோர்ந்துருவோம். நமக்கு அந்த லேட்டுங்கிறதே நமக்கு ஒரு பிடிக்காத ஒரு விஷயம். நம்மளால் அந்த உற்சாகமாக ஒரு நம்பிக்கையோடு காத்திருக்கவே முடியாது. வரலன்னா அது வராது, லேட் ஆச்சுன்னா அது வராது, லேட் ஆச்சுன்னா அது நடக்காது. யோசேப்பு 13 ஆண்டுகள் சிறையில் இருந்தான். தாவீது சாமுவேல் தீர்க்கதரிசியால ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டு உடனே ராஜாவாகல. அதுக்கப்புறம் பல வருஷம் பயந்து ஓடுனான். உயிரை காப்பாற்ற பயந்து, சவுலுக்கு பயந்து ஓடி ஒளிந்தான். ஆபிரகாமுக்கு 25 வருஷம். அப்படியெல்லாம் பார்க்கும்போது நம்ம லைஃப் எல்லாம் ஒண்ணுமே இல்லைல்ல. நம்ம கிட்டத்தட்ட மிஞ்சி போனால் ஒரு எல்லாத்துக்குமே வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், மிஞ்சி போனால் ஒரு 2-3 வருஷம், அதிகபட்சம் ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணியிருப்போமா? ஆண்டவர் சொல்றாரு, நீங்க காணாததை நான் காண்றேன். உங்களுக்கு புரியாத விஷயத்த, உங்களுக்கு நான் புரியாத ஒரு ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்காக உருவாக்கிட்டு இருக்கேன்னு ஆண்டவர் சொல்றாரு. எபிரேயர் 11:1 நீங்க படிச்சா தெரியும், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. நாம இப்ப வாழ்கிற லைஃபு ரொம்ப மிஷின் லைஃபு, எதுக்கு ஓடுறோம், ரொம்ப ஸ்பீட் லைஃபு, விரைஞ்சு போகிற ஒரு தலைமுறை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு குளிக்கிறது கூட ஒரு நிம்மதியாக குளிக்க மாட்டோம், சாப்பிட்றது கூட நின்றுட்டே சாப்பிட்டு 4 வாய் அள்ளி போட்டு கிளம்பி ஓடுவோம். எதுக்கு ஓடுறோன்னே தெரியாது. பாதி தான் வீட்டில் கிளம்புவோம், பாதி போகிற வழியிலே கிளம்பி போய்கிட்டு இருப்போம். அதனால நம்ம எல்லாமே சீக்கிரமா, அதே மாதிரியே நமக்கு எல்லாமே சீக்கிரமா கிடைச்சோன்னே நம்மளோட ஆசை, நம்மளோட விருப்பம் எல்லாமே இருக்கு. ஆனால் நம்மளோட ஆண்டவர் அந்த அவசர அவசரமா அறகுறையா அறவேக்காடா அப்படி செய்கிற ஆண்டவர் கிடையாது.
நமக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து முழுமையான ஒரு ஆசீர்வாதமா, யாருமே உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாத ஒரு ஆசீர்வாதமா, யாருமே உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாத வேலையா, எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களோட திருமண வாழ்க்கையும் சமாதானம். ஆண்டவர் எது கொடுக்குறாரோ, ஒரு விஷயத்துல என்னோட வாழ்க்கையில நான் வந்து ரொம்ப அனுபவிச்ச ஒரு விஷயம், ஆண்டவராக பார்த்து கொடுக்கறது ரொம்ப லேட்டா இருக்கும். ஆனா அந்த ஒரு விஷயத்துல பெரிய சமாதானம் இருக்கிறத நான் உணர்ந்திருக்கேன். அந்த சமாதானத்தை யாராலையுமே பறிக்க முடியாது, யாராலையும் கெடுக்க முடியாது. அது போல ஆண்டவர் வந்து நமக்காக செய்யற ஆசீர்வாதம், நமக்காக உருவாக்கி இருக்கிற ஆசீர்வாதம் சரியான நேரத்துல நமக்கு வந்து வரும். நம்மளால தான் அது வந்து எப்போன்னு தெரியாதனால நம்மளுக்கு பொறுமையா காத்திருக்க முடியாது. கடைசியா நான் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். நீ எனக்கு எவ்வளவு பலவீனமா தோன்றினாலும் சரி, ஒரு விஷயம் மட்டும் பண்ணு மகனே மகளே. ஆண்டவர் கேட்கிறாரு உங்ககிட்ட, உன் நம்பிக்கையை மட்டும் என் மேல வை, என்னை மட்டும் நம்பு, என் மேல மட்டும் நீ நோக்கமாயிரு. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க எப்படி இருக்கீங்க, எந்த சூழ்நிலையில இருக்கீங்க, எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்வளவு வாழ்க்கையில போராடுறீங்க, யாருக்குமே தெரியாம இருக்கலாம். உங்களோட கண்ணீர், உங்களோட குமுறல், உங்களோட வேண்டுதல், உங்களோட தேவைகள் யாருக்குமே தெரியாம இருக்கலாம். ஆனா நம்மளோட ஏசப்பாக்கு தெரியும். அவர் எப்பவுமே உங்களை கைவிட மாட்டார். உங்களோட நம்பிக்கை எப்பவுமே வீண் போகாது. விசுவாசிக்கிறவங்களால் எல்லாம் கூடும்னு ஆண்டவர் சொல்றாரு. அது உங்களாலேயும் கூடும், உங்க குடும்பத்துக்கும் அது பொருந்தும், உங்க எதிர்காலத்துக்கும் உங்க வாழ்க்கைக்கும். ஜெபிக்கலாமா? கர்த்தரே, அப்பா பிதாவே, என் விசுவாசத்தை வலுவாக்குங்க. நான் பார்க்க முடியாததையும் நீங்க எனக்காக செய்றீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன்பா. என்னோட வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு தாமதத்துக்கும் நீங்க ஒரு நோக்கம் வச்சிருக்கீங்கப்பா. என்னோட பாதையில என்னை நடத்தி, என்னோட பாதையை செவ்வையாக்கி, என்னோட மனசை வந்து உறுதிப்படுத்துங்க தகப்பனே. எல்லாவற்றையும் உங்க கரத்தில் ஒப்படைக்கிறோம்ப்பா. துதிகன மகிமையாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.